Welcome to Tamil Nodi. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மோடி 2 நாள் பயணமாக ஜப்பான் போயிருக்காரு. ஆகஸ்ட் 29, 30 2 நாள் அவர் ஜப்பானில் போய் அங்கே இருக்கிற பிரதமரோட பேசி பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறதா ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தோம். அண்ட் அங்கே போன பின்னாடி அவங்க டிஸ்கஷனில் கிட்டத்தட்ட 13 பாயிண்டர்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது என்னென்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த 13 பாயிண்டர்ஸ் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபன் ஃபேக்ட் சொல்லிடலாம். ஜப்பான் ஒரு 4 ட்ரில்லியன் உள்ள ஒரு பெரிய கண்ட்ரி. இந்தியாவோட அவங்களோட ஜிடிபி வேல்யூ ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா கூட 2023லேருந்து 24 வரைக்கும் கிட்டத்தட்ட 22 பில்லியன் ட்ரேடும் நடந்திருக்குது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சென்னையில் இருக்கிற மெட்ரோக்கு லோன் கொடுத்ததே ஜப்பான் கவர்மெண்ட் தான். ஓகே, ஸோ ஜப்பானுக்கும் நம்மளுக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப வருஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட 752 ஏடியில் போதிசேனான்றவர் இந்தியாவிலேருந்து ஜப்பான் போய் அங்கே ஒரு புத்தர் சிலையை திறக்க போனார். மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இவங்க வந்து என்னென்ன டிஸ்கஷன் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் மொதல் பாயிண்ட் என்னென்னா, ஜப்பான் அடுத்த 10 வருஷத்துக்குள்ள 10 ட்ரில்லியன் யென் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எந்த இண்டஸ்ட்ரியில் பண்ண போகிறாங்கன்னு இது வரைக்கும் சொல்லலை, பட் இது ஃபியூச்சரில் நம்மளுக்கு தெரிய வரும். அண்ட் அடுத்த பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 50,000 ஸ்கில்ட் அண்ட் செமி ஸ்கில் லேபர்ஸ்க்கு வேலை கொடுக்கறதா ஜப்பான் சொல்லியிருக்கு. அதாவது ஜப்பான் இந்தியாவில் இருக்கிற எம்ப்ளாயிஸை ஹையர் பண்ணி நாங்கள் வேலை கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கில்ட் அண்ட் செமி ஸ்கில்டுங்கிறது ஒன்றும் இல்லைங்க. ஸ்கில்டு உங்களுக்கு ஒரு வேலை தெரியும், யாரோட உதவி இல்லாமல் நீங்களே செய்ய முடியும்னா அது skill labour. And semi skill லேபருங்கிறது உங்களுக்கு யாரோட உதவியும் தேவையில்லை, பட் உங்களுக்கு அந்தளவுக்கு ஸ்கில்லும் தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரிசப்ஷனிஸ்டாக இருக்கலாம் அண்ட் டெலிவரி ஏஜென்ட்டாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து செமி ஸ்கில்ல வந்துடும். இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பயோகேஸ் எமிஷன் கண்ட்ரோல். அதாவது இந்தியாவில் பல இண்டஸ்ட்ரீஸ் ரன் பண்ணுறதுனால இங்கே கார்பன் டை ஆக்சைடு அண்ட் மீத்தேன் ரொம்பவே எமிட் ஆகுது. ஸோ இதனால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. நம்மளோட பூமி வெப்பமயத்தில் இது ரொம்பவே அதிகப்படுத்தும். ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ இது ஒரு ப்ராஜெக்ட்டும் சைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்த ப்ராஜெக்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து ஏஐ, செமிகண்டக்டர் அண்ட் ஐஓடி இதிலெல்லாம் ஆர்என்டி பண்ண போகிறாங்க. ஜப்பான் ரோபோட்ஸ் பண்ணுறதுல அண்ட் ஏஐ யூசேஜில் அவங்க ரொம்பவே எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி பெரிய கைன்னு சொல்லணும். ஸோ அவங்க நம்மளோட ஜாயிண்ட் வெஞ்சராக இந்த விஷயத்தை பண்ணுறது இந்தியாவுக்கு ஏஐயில் ஒரு உந்துதலை கொடுக்குன்னு கண்டிப்பாக கொடுக்கும். அண்ட் அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரோவும் ஜப்பான் ஏரோஸ்பேஸும் சேர்ந்து சந்திராயன் 5 லான்ச் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஜாயிண்ட் லூனார் போலார் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண போகிறாங்க. அண்ட் இது சந்திராயன் 5 ப்ராஜெக்டில் ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து இந்த டைமில் லான்ச் பண்ணுறதா ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வாட்டர் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ப்ராஜெக்ட்லேயும் ஜப்பான் அண்ட் இந்தியா ரெண்டு பேரும் ஒர்க் பண்ண போகிறாங்க.
A less attractive option. Going forward, more decentralized systems, non-sewered, should be preferred.
based on the local context.
And அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லான்ச் ஆஃப் the India அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை சைன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து ஒரு எம்எஸ்எம்இஸ் ப்ராஜெக்டை சைன் பண்ணியிருக்காங்க. ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் இந்தியாவும் ஜப்பானும் சேர்ந்து இப்போ பண்ண போகிறாங்க. அண்ட் இதனால் பல இண்டஸ்ட்ரீஸ் எனக்கு தெரிஞ்சு பூம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, இன்க்ளூடிங் டெக்னாலஜி. ஸோ இது பூம் ஆச்சுன்னா நம்மளோட டாலர் டிபெண்டன்ஸுங்கிறது ரொம்பவே கம்மியாயிரும். ஸோ மொத்தத்தில் இந்த டீலெல்லாம் சைன் பண்ணுறதுனால இந்தியாவோட எக்கானமி பூஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டாலர் டிபெண்டன்சி கம்மியாகும். அண்ட் நம்ம டேரிஃப்காக பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது வரைக்கும் டேரிஃப்காக இந்தியா பயப்படவே இல்லை. 50% டேரிஃப் போட்ட பின்னாடியும் சரி இந்த டேரிஃபை எடுத்துருங்க, எங்களால் இந்த டேரிஃபை வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு இந்தியா போய் யூஎஸ் கிட்ட நிற்கவே இல்லை. அவங்க மற்ற கண்ட்ரியில் நாங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு யூஎஸ் இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா யூஎஸில் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸை இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கு யூஎஸ் தேவையில்லை, பட் யூஎஸ்க்கு கண்டிப்பாக இந்தியா தேவை. ஏன்னா இப்போ நாம் தரமான பொருட்களை இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணாமல் விட்டோன்னா அவங்க வேறு கண்ட்ரி கிட்டேருந்து வாங்கும்போது அதோட ப்ரைஸ் ரொம்பவே அதிகமாகும். ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் டீல்ஸ் இதனால் நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, நம்மளோட டாலர் டிபெண்டன்சி கண்டிப்பாக குறையும். ஏன்னா அவங்க சொன்னது நாங்கள் எண்ணில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யூஎஸ் டாலரை யூஸ் பண்ணுறேன்னு எங்கேயுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் இந்தியா அவங்களுக்கு 50% டேரிஃப் நம்மளுக்கு போட்ட பின்னாடியும் யூஎஸ் கிட்ட போயிட்டு டேரிஃபை கம்மி பண்ணுங்கன்னு அவங்க கேட்கவே இல்லை. நீ இல்லைனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பல கண்ட்ரிகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பிஸ்னஸை வேறு கண்ட்ரிகளோட எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க. அதனால தான் இப்போது அவர் ஜப்பான் விசிட் பண்ணியிருக்காரு. அண்ட் செப்டம்பர் 1 அவர் சைனாக்கும் விசிட் பண்ண போகிறாரு. ஸோ இதனால் என்ன ஆகும்னா, யூஎஸ்ஸை நம்ம கண்டிப்பாக முடக்கிட முடியும். இந்த டேரிஃப் எல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. டேரிஃப் இல்லாமலும் எங்களால் மற்ற கண்ட்ரிகளோட பிஸ்னஸ் பண்ண முடியும்னு இந்தியா ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கு. எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎஸ்க்கு இந்தியா கண்டிப்பாக வேணும், பட் இந்தியாவுக்கு யூஎஸ் தேவையில்லை. யூஎஸ் இல்லைனாலும் அவங்க கிட்டத்தட்ட நம்மளுக்கு 180 கண்ட்ரிஸ் இருக்குது இந்த வேர்ல்டு. ஸோ யாரோ ஒருத்தர் கூட நம்ம பிஸ்னஸ் பண்ணி நம்மளோட பொருட்களை விற்க முடியும் இன்னும் கம்மி டேரிஃப்க்கு. ஸோ இதனால் பிரச்சனை வர போகிறது யூஎஸ்க்கு தான். அண்ட் இப்போயாவது டொனால்ட் ட்ரம்ப் இதெல்லாம் தெரிஞ்சுட்டு திருந்து வரான்னு பார்க்கலாம், பட் not sure. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு முட்டாள்தனமான செயல், ட்ரம்ப் செஞ்ச வேலையால் நம்ம அமெரிக்காவோட பொருளாதாரம் ரொம்பவே கீழ்மட்டத்துக்கு போகும். ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, அவர் போடுற டேரிஃப் இந்தியா மட்டும் பாதிக்க போகிறதில்ல, அதை வாங்குற அந்த ஊரில் இருக்கிற லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் கன்சியூமர்ஸும் பாதிக்கும். ஒருத்தர் நேற்று வரைக்கும் 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருந்த ஒரு பொருளை திடீர்னு நீ 50 ரூபாய் கொடுத்து வாங்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ இந்த இம்பேக்ட்னால தான் இப்போ யூஎஸ் எதுவுமே பேசல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் கோர்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு கெடு வச்சுருக்காங்க.
Most of Donald Trump's tariffs are illegal, a divided US appeals court ruled on Friday, undercutting the US president's use of them as a key policy tool.
October 14க்குள்ளே நீங்கள் இந்த வரியை விலக்கணும், இல்லைனா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும், இல்லைனா அந்த வரி செல்லாமலே போகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மோஸ்ட் ப்ராபப்ளி ட்ரம்ப் இதுக்கு ஏதோ ஒன்று பேசுவார்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் this video.